பேரூராட்சி பைபாஸ் அருகில் பெரும் தீ விபத்து தவிர்ப்பு. வடமதுரை திமுக செயலாளர் கணேசன் அவர்களுக்கு பாராட்டு. திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரை பேரூராட்சி பைபாஸ் அருகில் உள்ள BSNL அலுவலகம் மற்றும் வடமதுரை மசூதி அருகில் உள்ள மரக்கழிவுகளில் தீப்பற்றி கொழுந்துவிட்டு எரிந்து அருகே உள்ள இடங்களில் பரவலாக பரவ தொடங்கியது. மசூதி நிர்வாகத்தினர் வடமதுரை திமுக செயலாளரும் பதினான்காவது வார்டு பேரூராட்சி மன்ற உறுப்பினருமான கணேசன் அவர்களுக்கு தகவல் அளித்ததின் பேரில் உடனடியாக சம்பந்தப்பட்ட இடத்திற்கு சென்று தீயணைப்பு துறைக்கு தகவல் கொடுத்துவிட்டு தீயணைப்பு வாகனம் வரும் வரை காத்திருக்காமல் பேரூராட்சி பணியாளர்கள் கழக நிர்வாகிகள் மூலமாக டேங்கர் லாரிகள் மூலமாக தண்ணீர் கொண்டு வந்து தீயின் அடர்த்தியை குறைத்து பெரும் தீ விபத்தை தடுப்பதற்கு உறுதுணையாக இருந்தார். பிறகு சம்பவ இடத்திற்கு தீயணைப்பு வாகனமும் வந்ததும் எஞ்சியிருந்த தீயும் அணைக்கப்பட்டது. மசூதி நிர்வாகத்தினரும் வணிகர்களும் பொதுமக்களும் தமிழக அரசையும் வடமதுரை திமுக செயலாளர் கணேசன் அவர்களையும் பேரூராட்சி நிர்வாகத்தையும் பாராட்டு கூறி நன்றி தெரிவித்தனர். நாட்டுத்துறை.